Sir sir கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றது எங்களுக்கு பெருமைன்னு சொல்லியிருக்காரு. அதிமுக அதுல அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மைக் வச்சுக்கிறீங்க.
டேய் டேய், அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லியிருக்காங்க.
ஆனா நீங்க வந்து எம்ஜிஆருக்கும் வெளியிட்டிருக்கீங்க, அது நீங்க சொல்லியிருக்கீங்க எம்ஜிஆருக்கும் அவங்க மத்திய அரசு வந்து நாணயம் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ,
ஆனா எடப்பாடி பழனிசாமி இதுல வந்து டெல்லி அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் உள்நோக்கம் இருக்கு.
அவர் சொல்றது தான் ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது.
சார், நடிகர் விஜய் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சியினுடைய கொடி, அவருடைய கொடி தொடங்கியிருக்காரு,
அவர் அறிமுகப்படுத்திக்கிறாரு.
ஆ ஆ
அறிமுகப்படுத்தியிருக்காரு.
அதை பற்றி உங்கள்.
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லாருக்கும் நாட்டில் அரசியல் செய்ய உரிமை உண்டு, கட்சி நடத்த உரிமை உண்டு, கொடியேற்ற உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, யாரும் அதுக்கு தடுக்க முடியாது.
வாட்டர் ரிசோர்ஸ் மே மேனேஜ்மெண்ட் தமிழ்நாட்டில் வந்து நீர்வளத்துறையில் வந்து டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்ட்டு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
அன்புமணிக்கு இந்த இரிகேஷனை பற்றி ஃபுல்லாக தெரியாது. தமிழ்நாட்டிலே டேம் கட்டுறதுக்கு இடமே இல்லை. எல்லா இதுவும் கட்டி முடிச்சிருக்கோம். நாற்பத்தி எட்டு டேம் கட்டியிருக்குன்னு அன்றைக்கே தலைவர் சொல்லியிருக்கு. நாங்கள் தான் காவேரி பிரச்சனை தீர்த்தோம், நாங்கள் தான் முல்லை பெரியார் பிரச்சனை தீர்த்தோம். அவர் பாவம், அவர் ஏதோ சொல்லியிருக்கிறார்.
கிருஷ்ணகிரியில் தனியார் பள்ளி மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு ஆலோசனை மேற்கொண்டது. மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக முழுமையான விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்க காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து முதலமைச்சர் Mk Stalin உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி, சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையில் கிருஷ்ணகிரியில் ஆலோசனை நடத்தப்பட்டது. மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது.
கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் போராடி வரும் மருத்துவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள் பணிக்கு செல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தெரிவித்துள்ளது. மருத்துவர்களின் பணி நேரத்தை ஒழுங்குபடுத்துவது குறித்து பணிக்குழுவினர் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது.
மகாராஷ்டிராவில் மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதற்கு தானேவில் வெடித்த போராட்டமே உதாரணம் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் தெரிவித்துள்ளார். பாஜக கூட்டணி ஆளும் மகாராஷ்டிராவின் தானே மாவட்டத்தில் உள்ள பத்லாப்பூரில் பள்ளி சிறுமிகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதால் வெடித்த போராட்டம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பேசிய தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், ஒரு தீவிரமான பிரச்சினைக்கு மக்களின் எதிர்வினை எவ்வளவு வலுவாக இருக்கும் என்பதற்கு பத்லாப்பூர் சம்பவமே உதாரணம் என்று கூறியுள்ளார். ஆயிரக்கணக்கான மக்கள் தெருக்களில் திரண்டு போராடியது அவர்கள் மத்தியில் நீடிக்கும் அமைதியின்மையை வெளிப்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.